இனிய மதிய நேர வணக்கம். இலங்கை மின்சார சபையின் 56ஆவது ஆண்டு விழாவை முன்னிட்டு இலங்கை மின்சார சபை ஊழியர் நலன்புரி மற்றும் விளையாட்டு சங்கத்தினாலே நாங்கள் இன்று 7.11.2025 அன்று இரத்த தான நிகழ்வை ஒழுங்கமைத்திருக்கிறோம். யாழ்ப்பாணத்திலே வடமாகாண பிரதி பொது முகாமையாளர் அலுவலகத்தில் 50 பேர் கலந்து கொண்டுள்ளனர். கிளிநொச்சியிலே கிளிநொச்சி மாவட்ட பொது வைத்தியசாலையில் 30 பேர் வரை கலந்து கொண்டுள்ளார்கள். வவுனியாவிலும் ஒழுங்கமைத்திருக்கிறோம். வவுனியாவிலே 40 பேர் வரை தமது குருதிக்கொடையை அளித்து உயிர்காக்கும் உன்னத பணியிலே நம்மோடு இணைந்திருக்கிறார்கள். நாங்கள் 2012ஆம் ஆண்டு முதல் இந்த இரத்த தான நிகழ்வுகளை ஒழுங்கமைத்து வருகிறோம். இதுவரையும் சிறப்பாக செய்திருக்கிறோம். இனிமேலும் இந்த சமூகத்துக்கு இலங்கை மின்சார சபையால் எம்மால் செய்யக்கூடியவற்றை செய்வோம் என்று நம்பிக்கையுடன் தெரிவிக்கிறேன்.